பண்ணுங்க.
ஓகே ஓகே.
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம் வணக்கம், இனிய இரவு வணக்கம். ஆக்சுவலி பழைய டைமுக்கு நம்ம லைவ் வந்துருக்கோம். அதனால் பழைய ஆள்லாம் வருவீங்கன்னு எதிர்பார்க்குறோம், பார்ப்போம். ஆமாம், இந்த மூஞ்ச பார்த்தா எதுதான் வருவீங்க? இது ஒரு பொண்ணு மூஞ்ச காட்டு, ஒரு அட்டையை தூக்கி காட்டினா கூட உடந்துருவானுங்க. ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம்.
லைவே போகாது, நீ வேணா பாரு,
உன் வாயை மூடின்னு ஓடிடு.
போகாது. ஸ்லோ ஸ்லோவாய் ஸ்லோவாய் நெட்டு கனெக்ட் கட் ஆகி
பார்ப்போம், வாய்ப்பே இல்லை. அதுக்கு நான் வேற ஒன்று பண்ணி வச்சுக்கிறேன்
வைஃபை பண்ணிக்கிறியா? வைஃபை கனெக்ட் பண்ணால் தான் அப்படி இருக்கும் உனக்கு.
பாரு.
நீ வேணா பாரு.
வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். நான் உங்கள் பார்த்திபன்.
லைவ்ல யாரும் வராதீங்க நண்பர்களே.
லைவ் யாரும் வராதீங்களா? அங்க பாருங்க, சதி என்ன பண்றது?
என்ன என்ன பண்ற?
ஆ நான் லைவ் போட்டுனுக்கிறேன்.
ஆடு ஆ ஆடு சொல்ற ஆடு
ம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழ
பாடி பேட்டுப்ப பாட்டுப்பேன் ஏன் பேடி பாட்டுப்பேன்
சரி நீ போய் படு படு நீ போய் படு. சரி நான் பார்த்திபன் தான். ஓகே ஓகே
என்ன பார்த்துப்பேன்.
ஓகே, நான் தான் பார்த்திபன்.
ஐயா
என் பையன் பேர் யோகித், என் பொண்ணு பேர் பாவடாஸ்ரீ
அம்மா படி வலி அம்மா படி வலியே
வள்ளி. நம்ம ஸ்மைலி ஹேக்கர் சகோ எப்படி இருக்கீங்க?
எங்க டிவியே
நல்லா இருக்கேன் சகோ. வணக்கம் வணக்கம்.
எங்க டிவிடா
ஸ்மைலி ஹேக்கர் பரவாயில்ல, என் மானத்தை காப்பாத்த நீ வந்துட்டே. இப்பதான் ஒரு போட்டி. நான் லைவ் போட்டா யாரும் வர மாட்டாங்கன்னு சொன்னாங்க. பாத்துக்க, வந்துட்டாங்க வந்துட்டான் வந்துட்டான் என் தலையவன் வந்துட்டான். வணக்கம் ப்ரோ, சக்தி ப்ரோ வணக்கம் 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 வணக்கம். பரவாயில்ல. காதல் வலி மாமா வணக்கம், இரவு வணக்கம். யாரு காதல் வலி? உன் பேர் என்ன?
ஆடு சொல்லுதா?
சின்ன வயசுல வரும் காதல் வலி, பெருசானோடனே வரும் முதுகு வலி.
ஆ ஆடா ஆடா
ஆ எங்க பேசிட்டு இருக்கேன்பா.
பேசிக்கிட்டா ஆடிக்கிட்டா
எல்லாம் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? யாரு சொன்னாங்க? வள்ளி தான் சொன்னாங்க ஸ்மைலி ஹேக்கர், உன் லைவுக்கு யாரும் வரவே மாட்டாங்க அப்படின்னாங்க.
டிவி பத்தி ரொம்ப டிவி ஏ வேணா நம்ம டிவி வீடியோ பார்த்தியா?
யாரு என்ன தெரியலையே மாமா.
நம்ம டிவி,
காதல் வலின்னு போட்டு எனக்கு தெரியலையே மாமானா என்ன யாருன்னு தெரியும்?
நம்ம டிவி,
ஒருவேளை சிலுக்க நீதானா?
அம்மா, நம்ம டிவி பாரு மாமா.
திரவியம் அது.
ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம்.
நம்ம
நம்ம லைவ் பார்த்துருக்கோங்க எல்லாமே வந்து லைக் போடுங்க. ஆம்பளை லைவ் போட்டால் வந்து வியூஸே போகாதுன்னு வந்து ஒரு கமெண்ட்ஸ் நிறையா வந்தது. என்ன யார்? முத்து முத்து வா முத்து வா முத்து. முத்துனா யாருப்பா?
முத்தா
லூசு மாமா கண்டுபிடிக்கவே தெரியல. ஐயோ யார் முத்து?
முத்து என்ன
லாவண்யா வணக்கம் வணக்கம். ஹாய் அண்ணா வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு லாவண்யா. யாரும் ஃபர்ஸ்ட் லைக் போடுறீங்க, thank you thank you. Like done. நீ தான் Lavanya. Super super super, thank you thank you. அப் அப்படியெல்லாம் பாய்ஸ் கண்டிப்பா அவமானப்பட விடக்கூடாது, நீங்க தான் தூக்கி பிடிக்கணும்.
என்ன
கண்டிப்பாக கண்டிப்பாக. மாமா நான் வில்லியனூர் தங்கச்சி கிட்ட கேளு தெரியும். என்னது வில்லியனூர் தங்கச்சி கிட்டயா?
முத்தா
வில்லியனூர் தங்கச்சி கிட்ட கேளுங்களா? Okay okay okay.
முத்தா
ஆ okay okay, நான் கேட்கறேன் முத்து.
என்ன என்ன
சாப்பிட்டாச்சுங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம் வணக்கம். Thank you thank you Lavanya. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? கமெண்ட் எல்லாம் சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்குறேன். ஆனால் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் போட மாட்டீங்க. நான் சாப்பிட்டேன், ரசம் முட்டை பொடி மாஸ் பண்ணி சாப்பிட்டு வந்திருக்கேன். ஹாய் ப்ரோ, நியூ சப்ஸ்கிரைபரா?
நானே முட்டை சட்டை எல்லாத்தையும் நேனர பூவை சட்டுது, நேனர நேனர பூவை சட்டுது.
Thank you thank you thank you bro. உங்கள் பேர் ப்ரோ? லூஸ் மாமா என்ன ஆச்சு உனக்கு? நான் ஒன்று சொல்கிறேன் நீ ஒன்று சொல்கிற,
நான் முட்டை சட்டை.
என்ன ஆச்சு? சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டாச்சு? நான் சாப்பிட்டேன் ப்ரோ சாப்பிட்டேன் ப்ரோ. இங்கே ஒருத்தவன் என்னை அடிச்சுட்டே இருக்கிறான். அங்கே பாருங்க, இவன் தான் அது என்னை அடிக்கிறான் பாருங்க. அங்கே பாருங்க, என்னை அடிக்கிறான். அவன் கூட நான் விளாட்லையா, லைவ் வந்துட்டேன் அதனால. வா ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். இவர் தான் யோகி விக்னேஷ் ப்ரோ. விக்னேஷா? Okay okay okay.
ம்
இவர் தான் என் தங்க பிள்ளையே. சரி வா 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 வா.
ம் ம் ம்.
அங்க பாரு அங்க பாரு. பாபா வணக்கம். ஜெயா பிரவீன் வணக்கம் வணக்கம். மாப்பிள்ள நலம் வெளுத்து கட்டுற. கண்டிப்பாக கண்டிப்பாக வெளுத்து தான் கட்டுறான். சும்மாலாம் அடிக்க மாட்டான், அடியோ அடி அடிப்பான். அண்ணி எங்க அண்ணா? அண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ஹாய் ஹாய் அபிஷேக் குமார் வணக்கம் வணக்கம். லைவ் போட்டுனுக்கிறேன்டா.
உண்மைதான், அப்பா பையன் லவ் தான். மூன்று லைக் டன் அண்ணா. ஓ, மூணு ஐடில இருந்து லைக் போடுறியா? பரவாயில்ல, என் மானத்தை காப்பாத்த வந்த லாவண்யா இன்னைக்கு. மாப்பிள்ளை மதுரையில இருந்து வணக்கம். மதுரையா? Okay okay okay, super super. நம்ம பாண்டிச்சேரி மாமா, நம்ம பாண்டிச்சேரி மாமா பிரவீன் மாமா. ஓகே ஓகே அண்ணா. உண்மையாமே லாவண்யா, நமக்கு எல்லாம் யார் லைக் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. என் மானத்தை காப்பாத்திட்ட. வள்ளி அம்மா பத்துன்னு இருக்குடா, பத்துன்னு இருக்குதா? நானும் த்ரீ லைக் பண்றேன், வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ, உங்களால முடிஞ்சதை வாரி கிடசுங்க, அள்ளி போடுங்க.
சக்தி சக்தி அவ்வளோதான் நீ. அப்புறம்
அங்க சைட்ல இருந்து வருது பாருங்க வாய்ஸ்.
சக்தி
லைக் பண்ணி நம்ம யாருன்னு காட்டுறோம். மாமா பிரவீன் சாப்பிட்டாச்சா?
நாளைக்கு அப்புறம்.
ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் படலாம்.
சக்தி சாப்பிட்டியா? ஜெயபிரவீன் welcome.
நான் இருக்கேன் மாப்பிள்ள. கண்டிப்பா கண்டிப்பா உங்களால முடிஞ்ச லைக்குங்கெல்லாம் போடுங்க, அள்ளி கிடசுங்க.
தீயா
என்னடா
பாவனை கேட்டு.
இல்ல, அவன் வேற ஏதோ சொல்லிருக்கான். அபிஷேக் என்ன? ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அங்க பாருங்க, பக்கத்துல இருந்து சீண்டி விட்டுனே இருக்கிறாங்க, என் லைவ கெடுக்க.
Hi bro Sivasakthi, welcome welcome.
Hi Sivasakthi வணக்கம், எப்படி இருக்கீங்க ப்ரோ? நல்லா இருக்கும் ப்ரோ, நல்லா இருக்கும் ப்ரோ. நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன், சாப்பிட்டாச்சு மாப்பிள்ள. நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் மாமா. பிரவீன் மாமா சாப்பிட்டாச்சு.
Sivasakthi எப்படி இருக்கீங்க? சக்தி அகைன் பண்ணிட்டோம் bro.
Okay okay, super Sakthi, super super.
சக்திய நாளைக்கு வா, நீ லைவ் இருக்குது உனக்கு.
லாவண்யா ரசம் முட்டை பொடி மாஸ் நைட்டுக்கு. அதுவும் ஃப்ரைட் ரைஸ் ஆகி போட நாங்கள். நான் தான் திட்டி அது நோ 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 நோன்ட்டேன். ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம்.
உங்களால் முடியாது என் அடுத்தவர் கூறியவை அவர்கள் முன்பே செய்து காட்டுங்க அப்படின்னு வச்சுக்கிட்டு முறை.
அதான் உண்மை.
மல்லி அக்கா நாளைக்கு வாங்க பார்த்துக்கிறோமா.
ஏ இருப்பா இருப்பா. ஓ, இதை காட்டவா? இங்க பாருங்க, என் பையன் காலில் இருந்து ஸ்கேட்டிங் போட ஓட்டி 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 உங்க பாருங்க வீலே தேஞ்சு போச்சு. அதை வந்து உங்ககிட்ட காட்ட சொல்றான்.
சாயந்தரத்துல இருந்து காட்டி தங்குறேன்.
இது
சென்னை நார்த் இந்தியாவாடா? சரி சரிடா. இது வந்து அவங்க அண்ணன், அவர் வச்சு இப்போ விளையாடி இருக்கிறாரு. அனைவரும் என் அண்ணாவுக்கு லைக் பண்ணுங்க நண்பர்களே. கண்டிப்பாக கண்டிப்பா பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு தங்கச்சி இருக்குள்ள எனக்கு என்ன கவலை.
M S K three like bro.
பரோட்டாவா? Okay okay, super super super. M S K super super three Lyca? Super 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 bro, enjoy.
Santhosh.
சாப்பிட்டீங்களா எல்லாரும்? லாவண்யா என்ன சமையல்?
இப்ப நான் வந்து உக்கார்றேன், எப்படி வருது பாருங்க.
சின்ன சொல்லு சொல்லு.
சின்ன
ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம்.
அம்மா ஸ்கின் இல்ல, நான் Sakthi.
நான் Sakthi. Okay okay bro, okay bro, super super.
Sakthi தான்.
ஸ்கேட்டிங் போர்டா அவன் தான் அவன் தான் விளையாடுனான் டேய். ஸ்கேட்டிங் போர்டு எடுத்து யோகித் விளையாடுங்கிறான். கொள்ளு ரசம், காலிஃப்ளவர் சில்லி சிக்கன், தயிர், சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நான் முட்டை சாட்டா
இங்க பாருங்க, இவன் என்ன சாப்பிட்ட சொல்றான் பாருங்க, சொல்லு.
முட்டை சாப்பிட்றாங்களா?
ஹாய் சொல்லு,
அங்க பாருங்க, இவன் முட்டை சாப்பிட்டானா?
நான் நான் நானே முட்டை சாப்பிட்டேன்.
ஹாய் சொல்லு.
ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம்.
நான் பூ செத்துடா அப்புறம் பூ
கேண்டிகல் ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம்.
வீடுகள் தான் எனக்கு பழக்கம், அப்புறம் தான் எல்லாமே.
செத்துடா அப்புறம் வந்து வந்து நானே
மயிலேக்க
உண்மையாவே உண்மையா. சிலுக்கு வா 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 சிலுக்கு.
ஏ திரவியம்,
யார யாரு கொல்லணுமா?
நைனா அம்மா
டேய்
ஹாய் செல்லக்குட்டி வணக்கம் வணக்கம்.
வந்து அம்மா நைன் நைனா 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 நைனா
ஹாய் அண்ணா அந்த அக்கா, இந்த அக்கா தான் இருக்காங்க. ஹாய் மாமா சிலுக்கு வணக்கம் வணக்கம் சிலுக்கு.
கேண்டி வாங்க, welcome அக்கா.
சொல்லிட்டு கேள நைனா சொல்லிட்டு கேள நைனா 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 சொல்லிட்டு கேள.
என்னடா கேபிட்டல் ரிப்ளைனா? கேண்டிகள் தான் உட்காந்து இருக்காங்க. என்னப்பா?
கேண்டி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அம்மா வெளில வந்துட்டு அழகாத.
ஆ சரி சரி, எல்லாரும் கமெண்ட் பண்றாங்க கமெண்ட் பண்றாங்கப்பா.
ஆமா மேரி
வணக்கம் வணக்கம். என்னடா அது மீன் குழம்பு சப்ளையரா?
மீன் குழம்பு சாப்பிட்ட சொல்லிக்கிறான்.
சாப்பிட்டியா? Okay okay okay.
ஹாய்க்கா, சாரி கொஞ்சம் பிஸி. நான் நான் கேட்கறேன்னா இல்லையோ, உன்னை வந்து திரவியம் வாலி ப்ரோ வந்து எங்க திரவியம் சார் திரவியம் சார் கேட்டாங்க.
இன்னையோட ஒர்க்லாம் முடிஞ்சிச்சிங்களா? Okay okay, super super. கேண்டிகள்
நல்லா இருக்கேன். இன்னைக்கு ஓட ஒர்க்ல முடிஞ்சிட்டேன்.
அதான் லைவ் வர முடியல, அதான் இப்போ வந்துட்டீங்களா?
ஓகே ஓகே.
அப்புறம் என்ன, இன்னைக்கு உங்க தலையில எரியுது, என் லைவுக்கு வரணும், அவ்வளவுதான்.
ஏய் திரவியம், இன்னைக்கு மாமா லைவ்வே போகக்கூடாது வேண்டிக்கிடா அக்காக்காக. நீ அக்கா பக்கமா மாமா பக்கமா? கேண்டி சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க கேண்டி? உடம்புலாம் பரவாயில்லையா Candy?
சாப்பிட்டா சாப்பிட்டா அவன். Okay bye bro. Okay okay, bye bye bye, carry on.
Sakthi Kalan எப்படி லைவ் வர பார்க்கலாம்.
Thank you thank you.
இந்த விட்டுட்டு வந்துட்டேன்.
அப்புறம் வச்சிட்டாங்கடாப்பா, அவன் ஸ்கேட்டிங் போர்டு வச்சிட்டான் அங்கே பாரு.
அங்க பண்ணுங்க, வெளில இருக்காத.
Okay okay okay. யோகி மீ குழம்பு. ஓகே ஓகே சார், மீன் குழம்பு சாப்பிட்டியாடா? ஓகேடா, சூப்பரா சூப்பரா. ஏய் மூத்திர போற யோகி.
ஆ ஓகே அக்கா, ஓகே ஓகே கேண்டி, நல்லா சாப்பிடுங்க.
ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம்.
ஹாஸ்பிட்டல் போனீங்களா செக்கப்பு?
இது என்னோட லைவ் சிலுக்க.
யோகா மீன் குழம்பு, யோகி மீன் குழம்பு.
அது வந்து என்ன பண்ணிட்டாங்க அக்கா,
எது யாரோட லைவ் மாமா? இது இப்போ போற லைவ் மாமாவோட இது. என்னோட வா வா ம் என்னோட என்னோடு வா வா என்று சொல்ல மாட்டேன், உன்னை விட்டு வேறு எங்கும் போக மாட்டேன்.
பாட்டு பாட்டு. ஆ ஆ அபிஷியல் வணக்கம்.
ஏய், நீதான் என் மாமாக்கு லைவ் போட்டு ஓட்டல, ஓடிடு.
புது பொண்ணு. ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சாங்க மறந்து
கத்தக்கூடாது தங்க போல கத்தக்கூடாது.
ஓடிடு. போதும் பொண்ணே. நாசா.
இங்க பாரு, இங்க அடிச்சு அங்க அதிர்துடா. ஏய் அடுத்து மேல ஏந்திரு. லாவண்யா பாத்துக்கோ பாத்துக்கோ.
லாவண்யா என்ன?
முதலில் சேனல் ஓனர் அவர்தான், நீ ஓடிடு.
ஆ ஸ்மைலி அக்கா, அந்த சேனலை கிரியேட் பண்ணது யாரு? I'm okay, அதை மறக்க கூடாது. கிரியேட் பண்ணி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வீடியோ என் வீடியோ.
போதும் பொண்ணு. அப்படி ஒரு நேமா? நேம எப்படி வேணா வச்சுக்க வேண்டியதான். அதுக்காக என்ன பண்றது சொல்லு?
போதும் பொண்ணு அர்த்தம் என்ன தெரியுமா?
சண்டேக்கு அப்புறம் மண்டே, மண்டேக்கு அப்புறம் டியூஸ்டே, அந்த மாதிரி எதனா ஒன்று வச்சுன்னு போயின்னா வேண்டியதான்.
வள்ளி தான். போது பொண்ணுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நேமு வள்ளி.
ஆ என்னது
ஆமா, போதும் பொண்ணுனா வள்ளி.
என்னடா இது? அங்க பாரு, என்ன உருட்டு, நீ உருட்டு, நீ ஒரு வாரமா உட்காந்து உருட்டின்னு.
ஏய், நிஜமா எங்க அப்பா தான் சொன்னாரு, ஏன் வள்ளி பேர் வச்சேன், பேரே பிடிக்கல சொல்லுவேன்.
நான் பட்டு நான் சாங்கினா என்ன, நீ பட்டு நீ பா சாங்க என்னடா உருட்டு உருட்டு, நீ மனம் உட்காந்து உருட்டினே இரு. போதும் பொண்ணுன்னா வள்ளியாம் பாத்துக்குங்க.
ம் வள்ளி தான் அர்த்தம். நீங்க வேணா பாருங்க.
ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறேன் ப்ரோ இந்த நேம. அப்படிங்களா? கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ, இது மாதிரி நிறைய வரும் ப்ரோ.
ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறேன் ப்ரோ. இந்த
நீ பேச பரவாயில்ல. நானா ஸ்டார்டிங் லைவ் போடும்போது என்ன நேம்னே தெரியாது, அந்த நேம் தான் வந்து.
இது வச்சுக்கோ, இது வச்சுக்கோ.
இங்க பாருங்க. ஹாய் ஹலோ, பாப்பா அழுகுது போகுது.
இந்த
என்னப்பா? ஆ ஏய் கால் சத்தாரா? என்னப்பா பார்க்கல? அண்ணா பார்க்கவில்லை. எதை? ஹாய் சுதர்சன், வணக்கம் வணக்கம் சுதர்சன், எப்படி இருக்கீங்க? வணக்கம்.
சுதர்சன் கேட்குறாப்பா.
என்ன இது?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது.
ம் புரியல. வணக்கம் வணக்கம். Good night good night Abhishek.
ஆயா.
மூச்சு
நல்லா இருக்க நீ? ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
எதையோ கண்டு
ஜப்பான்காரன் எதை எதையோ கண்டுபிடிக்கிறான். ஒரு சேனல் ஓபன் பண்ணி கொடுத்தது இவ்வளவு பில்டப்பு. என்ன ஞாபகம் இருக்கான்னா? ஞாபகம் இருக்கு. நேத்து நந்தினின்ற ஒரு ஃபேக் ஐடி அடிச்சு தோத்துறமே, நீ தானே?
அந்த சுதர்சன் யார் தெரியுது உனக்கு?
அது யாரு?
ஃபர்ஸ்ட் அவன் கேட்டான் ஒண்ணுதான், என்ன மறந்துட்டாரு அண்ணா அப்படின்னு.
ஹாய் ஹலோ வணக்கம் அகிலேஷ். நேற்று பரிதாபங்கள் கோபி மற்றும் சுதாகர் இணைந்து. எப்ப நேத்தா ப்ரோ? அவன் வாட்டர்மெலன் சார்லாம் விடுங்க ப்ரோ. அவன் என்ன ப்ரோ என் கமெண்டை படிக்கவில்லை. என்ன லாவண்யா போட்டீங்க? ஐயோ மறுபடியும் ஒரு கொஞ்சம் போ.
ஸ்மைலி அக்கா.
என் சேனலை பாருங்க அண்ணா. கண்டிப்பா கண்டிப்பா உன் சேனலை பாக்குறேன் லாவண்யா. இப்போ வீடியோலாம் போட ஆரம்பிச்சிட்டிங்களா? கண்டிப்பா பாக்குறேன் உங்க சேனலை. ஆமா ஆமா நான் தான். கண்டிப்பா கண்டிப்பா. லைக் டன் சகோ, thank you thank you. வணக்கம்டா மாப்பிள்ளை தேனியிலிருந்து தீபக் ராமசாமி. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஓகே ஓகே அண்ணா. லாவண்யா நான் உன் சேனலை பாக்குறேன், எல்லா வீடியோக்கும் லைக் போடுறேன். என்னால முடிஞ்ச ஒரு ஆறு லைக் போடுவேன் நான் உனக்கு. அப்படின்னா தெரிஞ்சுக்கோ. ஆமாம் அண்ணா. Okay okay okay. Ramasamy வணக்கம் வணக்கம். தீபக் வணக்கம்டா மாப்பிள்ளை தேனியில இருந்து தேனி பேசுறியா? சந்தோஷம். கண்டிப்பா கண்டிப்பா நான் கமெண்ட் போடுறேன் பாரு. உங்க சிஸ்டர் அனுப்பிச்சு விடுங்க. தலை சக்தி நீங்க கேட்ட கேள்விக்கு எல்லாமே பண்ணலாம். நான் வந்து அக்கா மாதிரி சும்மாலாம் இருக்க மாட்டேன். டொட்டோ டொட்டோன்னு பேசினே இருந்துருவேன். தவறா பேசுனீங்கன்னா தவறா பேசப்படும். ஓகேங்களா? நல்லதே பேசுவோம், நல்லதே பழகுவோம். ஓகேங்க, நல்லதுங்களா? பார் பார் லாவண்யா கண்டிப்பாக. ஹாய் ஹலோ வணக்கம். ஐயா ஏன்டா டெவலப் பண்ற? ஏய் ஏய் யோகி ஊந்துருவ, வேணாம், கீழே வச்சு விளாடு. அதுதான்டா உங்க வீட்டில் இருக்கவங்களை ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ண, அப்புறம் எல்லாரையும் நீ ட்ரை பண்ணுவ. ஓகேவா? ஹாய் ஹலோ வணக்கம் பிரதீப் ப்ரோ. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? பிஸ்னஸ்லாம் நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு. உங்க அத்தை பையன் அனைவரும் நல்லா நல்லா எல்லாம் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. Jothi hi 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 hi. யாராவது இவன்லாம் எங்க இருந்தா வராட ஒரு பொண்ணுக்கு தான் பாதுகாப்பு இல்லைன்னா ஒரு பையனும் கூட பாதுகாப்பு இல்லாம இருக்குது இந்த லைஃப்ல. ஓகே ஓகே எல்லாம் பண்ண கண்டிப்பாக.
இதுக்கப்புறம் லைவ்ல வரவங்களுக்கு பாதுகாப்பு கேட்டு கவர்மெண்ட் ஒரு பெட்டிஷன் போடணும் போல. அது எடுப்பாது. அது கம்முன்னு இருக்கிறியா? ஸ்கிட்டிங் போடுங்க. தேக்குதா? சரி தர மாட்டேதா? சாப்பிட்ட சாப்பிட்டேன். அது எடு, அது எடு, ரிமோட் எடு.
வருது. இல்ல இல்ல.
நீ கொஞ்சம் கீழே இறங்கு, தயவு செய்து கீழே இறங்கு.
இருமனம் ஒரு மனம் ஆகிறது.
Bro what's Mumbai Indian T shirt?
இல்ல அது சாப்பிட்டா.
Bro இது மும்பை இந்தியன் டிஷர்ட்ல இது வந்து வேற ஒரு டிஷர்ட். இது வந்து காப்பேரி காப்பேரி காய்ஸ் எங்க ஊர் டிஷர்ட் இது.
அது சாப்பிட்ட.
ஓ, லாவண்யா எங்க இருக்குது பத்தியா?
ஆ
லாவண்யா
ஆ காட்டு. Hi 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 hi.
நல்லா வாங்கி வச்சுருக்குது லாவண்யா.
ஏன்டா இப்படி பண்றது?
இல்ல இல்ல பண்ணும்.
எப்படி ஆஃப் பண்ண?
ஆ நான்
நோ பண்ணிட்டேன்ப்பா.
ஆஃப் பண்ணி அனுப்பிட்டா
நானே ஆகலையா?
இப்படி போகுது.
ஏதாவது கிறுக்குத்தனம் பண்ணிடுறேன்.
என்ன பண்ணு தெரியலையா?
அது வந்து சேனா பார்த்தேன்.
ஹாய் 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 வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம்.
வருது. என்ன பண்ணா?
ஆ அடிச்சிரும் டே உன்னை.
படிப்பு.
ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம்.
அம்மா நேரம் ஏதாவது பண்ணுது. இது பத்தியா?
மும்பை இந்தியன்ஸ் இப்படி டிஷர்ட் போடுங்க.
இது பத்தியா?
என்ன
போட்டோ வச்சுட்டு பேசணும்.
இது?
போட்டோ வச்சுட்டு
ம் ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். போட்டோ வச்சுட்டு பத்துனே பேச வேண்டியதான்.
லாவண்யா பத்தியா?
என்ன கட்டு
இந்த லைவ்ல தாண்டி
கட்டு கட்டு கட்டு.
அது காட்டக்கூடாது,
நான் காட்டல காட்டல. ஹாய் ஹலோ வணக்கம். இன்னும் கமெண்ட்ஸ் எதுவுமே வரல.
வராது.
இல்லை கமெண்டே பா. வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். கொடூரன் வணக்கம். கொடூரன் அக்கா எங்க? அக்கா வந்து ஊருக்கு போயிட்டாங்க. ஹாய் ஹலோ, சாப்பிட்டாச்சா? எல்லாரும் என்ன பண்றீங்க? வணக்கம் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஷஃபிக் சாப்பிட்டீங்களா? ஹாய் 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 கொடூரன் வணக்கம்டா மாப்பிள்ளை திருநெல்வேலியிலிருந்து. ஓகே ஓகே லாவண்யா வணக்கம் வணக்கம். என்ன சேதரப்பட்டு லைவுக்கு போயிட்டு வர போல? ரோலக்ஸ்க்கு போய் ஆன்சர் பண்ணிட்டு வரியா? சிவகுமார் வணக்கம் வணக்கம். எஸ் கே சிவகுமார், எந்த ஊர் நீங்க? சிவகுமார் வணக்கம். ஆமாண்ணா, இப்பதான் அந்த லைவ் பாக்குறாங்க அக்கா, அதனால கேட்டேன். சிலுக்க வாயா பிரதீப் பரதேசி, என்னடா இது தூக்கம் வருதாண்ணா? ஓகே ஓகே, தூங்குப்பா தூங்குப்பா. காதல் வலி வணக்கம் வணக்கம். சாப்பிட்டியா சிலுக்கு? சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் சிலுக்கு? திரவியம் சாப்பிட்டியா இல்லையா? பாய் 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 லாவணே, பாய் லாவணே, போய் தூங்கு. திரவியம் சொன்ன மாதிரி நமக்கு லைக் பதினாறு மணி போகாது போல. எங்க என் பாப்பா பிரியாவெல்லாம் காணா? அந்த பாப்பா இல்லடா. என்ன பண்ற பாபா? சரி ஓகே. சாத்தினுங்கிற சதீஷ் சதீஷ் வாங்க வாங்க. அவனை விடு அவனை விடு. ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். சரி வா, அவனை கூட்டின்னு வெளில போ. அவனை எதுவும் பண்ணாத, எதுவும் பண்ணாத.
கதவு இருக்கிறது, அது ஒரு கதவு தானே.
ஹாய் ஹலோ வணக்கம்.
சரி, போ.
நான் படுக்கை, நீ கிளம்பு நீ.
ஐ, போ, தள்ளி உக்காரு.
இது என்னோட live. No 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 no, இங்க யாருக்கும் அனுமதி கிடையாது.
Hi hello வணக்கம். Welcome to welcome to our live.
நான் சொல்றதை கேட்கலன்னா அப்படிதான் ஆகும். ஹாய் ஹலோ வணக்கம்.
Sim ஷிப்பரே welcome welcome.
Hi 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 hi
Hi. ஒட்டு இல்லை ஷிப்பரே, சாப்பிட்டாச்சா? இன்னொரு மாமா என்று சொல்ல மாட்டேன், உன்னை விட்டு வேறு எங்கும் போக மாட்டேன்.
ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம்.
நவுரு நவுரா.
பாருங்க, என்னோட லைவ்ல கடை வாங்கின வருது ஒன்று.
கடன் வாங்கி கொண்டு வர. ஏய், ஏன் இப்படி கிளார் அடிக்குது?
அது என்னோட கிளாரிட்டி. அப்படி ஐஃபோன்
ஐயோ.
iPhone iPhone
hi hello வணக்கம். ஏகே பொண்ணு எம்பிசி எஸ்
வேணாம்ப்பா, டிவியில் போய் பாரு.
ஹாய் ஹலோ வணக்கம். Welcome to our live. Clarity clarity அடிக்குது. ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம். லைவ் வந்தாச்சு, welcome. ஐயோ என்னடா இது, நான் வந்த உடனே இப்படி ஆயிடுச்சு லைவு.
என்ன
ஒரு ஒரு இருந்தது போயிடுச்சு, ஒன்றே ஒன்று தான் இருக்கு.
கடி கடி உனக்கு கடி உனக்கு கடி உனக்கு கடிங்க உனக்கு கடிங்க இவன் காதை பிடிச்சி கடிங்க. இந்த பையன் இந்த காதை பிடிச்சி கடிங்க.
தூக்கம் வருது, என்ன இருந்தாலும் லைவ் போடலாம். ஹாய், என்னடா ஆச்சு லைவுக்கு? சாப்பிட்டாச்சா தங்கச்சி? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டாச்சா? ஜாதி பொண்ணு லவ் பண்ணால் ப்ராப்ளம் ஃபஸ்ட்டு ப்ரோ. அது ஒரு பக்கம் இருந்தாலும் என்ன சொல்கிறது தெரியல.
என்ன என்ன
என் ஃபோட்டோ ஹாய், ஹலோ, வணக்கம்.
நான் போக மாட்டேன்.